மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அருமன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்று தேவார ஸ்தலமான இக்கோவில் ஆனி மாத பிரதோஷத்தினை முன்னிட்டு நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி பால், பன்னீர், இளநீர், சந்தனம், மஞ்சள், திரவிய பொடி உள்ளிட்ட பதினாறு வகை பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி உட்பிரகார வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வில்வபுரீஸ்வரர் திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு பால்குட உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் நாகத்தம்மன் கோவிலிலிருந்து பால்குடங்களை தலையில் சுமந்து மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வலம் வந்து கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் சமர்ப்பித்த பால் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பெருமாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் முருகருக்கு உகந்த நாளாம் கிருத்திகை தினத்தினை முன்னிட்டு ஆலயத்தில் திருத்தேர் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. வள்ளி தெய்வானை உடனுரை ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் தேரில் காட்சியளித்தார். பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷம் முழங்க தேரை வடம்பிடித்து இழுத்து ஆலய உட்பிரகாரத்தில் வலம் வந்தனர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்து பிரசாதம் பெற்று சென்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் இன்று துவக்கம். அப்போது கருடன் படம் வரையப்பட்ட திருக்கொடியை பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருக்கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு தர்பை மாலை அணிவிக்கப்பட்டு தீபதூப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டது. அப்போது மூலவர் உற்சவருக்கு காப்பு கட்டப்பட்டது. பின்னர் உற்சவர் பெருமாள் சந்திரபிரபை வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் வரும் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்களன்று ஏழாம் நாள் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் திருக்கல்யாணமும், ஒன்பதாம் நாள் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதனன்று அதிகாலை ஐந்து பதினைந்துக்கு ரதமேறும் நிகழ்வும், காலை ஒன்பது மணிக்கு திருத்தேர் வடம்பிடித்து இழுக்கும் நிகழ்வும் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது.